அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல்போர் என்பது நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்களை கடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுவே பலஸ்தீன போராளிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியாகும். ஏனென்றால் சிறியதொரு கார்பரேஷன், நகரசபை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த சிறிய ஒரு நகரசபைக்கு எதிராக ஒரு வல்லரசு போர் செய்கின்றது. பல வல்லரசுகளை தனக்கு துணையாக வைத்துக் கொண்டு, அமெரிக்கா போன்ற வல்லரசுகளை, பல வலிமை மிக்க ஐரோப்பிய நாடுகளை தங்களுக்கு துணையாக வைத்துக் கொண்டு, இஸ்ரேல் என்ற ஒரு சக்தி வாய்ந்த நாடு அந்த காசா என்ற சிறிய கார்பரேஷனுக்கு எதிராக நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்களாக போரிட்டும் வெல்ல முடியவில்லை என்றால், போரிட்டும் அவருடைய இலக்கை எட்ட முடியவில்லை என்றால், போராளிகளின் வலிமையைத்தான் இது காட்டுகிறது. இஸ்ரேலின் தோல்வியை இது அறிவிக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, இன்று வரையிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய போர்ல இருபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு பேரு ஷஹீதாக இருக்கக்கூடிய இருக்கின்றனர். அது மாதிரி அறுபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி அஞ்சு பேரு காயமடைந்திருக்கிறார்கள். இப்படி சுமார் அந்த டூ பாயிண்ட் ரெண்டு மில்லியனுக்கும் கொஞ்சம் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட அந்த பகுதியில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கும் அதிகமானோர் இழப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய நிலையில போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட காசாவினுடைய எழுபது சதவீத கட்டுமானங்கள் தகர்க்கப்பட்டு விட்டது. குறிப்பாக சுகாதாரத்துறையினுடைய எண்பத்தைந்து சதவீத கட்டுமானங்கள் தகர்க்கப்பட்டு விட்டது இந்த நாசகர இஸ்ரேலால். இந்த கொலை வெறி பிடித்த, குருதி வெறி பிடித்த இஸ்ரேலால் அந்த காசாவினுடைய ஏராளமான கட்டுமானங்கள் எல்லாம் தகர்க்கப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்கின்றது. அது மாதிரி நேற்று காசா அந்த இஸ்ரேல் ரஃபஹாவில வந்து என்ன செய்யுது, மக்கள் குழுமி இருக்கிறாங்களா இல்லையா? காசாவிலிருந்து விரட்டப்பட்ட மக்கள் எல்லாம் எங்க எகிப்தினுடைய எல்லையாகிய ரஃபஹாவில என்ன செய்யறாங்க, வந்து குழுமி இருக்கிறாங்க. அங்கு விமானங்களின் மூலமாக துண்டு பிரசுரங்களை போடுகிறது இஸ்ரேலிய பாசிச அரசு. அந்த துண்டு பிரசுரங்கள் என்ன இருக்குதுன்னாக்கா, நாங்கள் உங்களை கொல்லவில்லை, நாங்கள் உங்களை தாக்கவில்லை, உங்களுக்கு எதிராக நாங்கள் செயல்படவில்லை, பலஸ்தீன போராளிகள் தான் உங்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள், பலஸ்தீன போராளிகள் தான் உங்கள் கஷ்டங்களுக்கும் உங்கள் துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் காரணமாக இருக்கின்றார்கள், அவர்களுடைய நடைமுறையில் தான் நடைமுறையினால் தான் நீங்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் நல்லவர்கள், எங்களுக்கு நீங்கள் உதவுங்கள், எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், எங்களுக்கு இந்த பலஸ்தீன போராளிகள் சம்பந்தமான விவரங்களை எங்களுக்கு தாருங்கள், எங்களுடைய பணைய கைதிகள் சம்பந்தமான விவரங்களை எங்களுக்கு தாருங்கள் என்று பலஸ்தீன மக்களிடம் கெஞ்சும் விதத்தில, அதாவது போர் செய்து பணைய கைதிகளை மீட்க வக்கில்லாத இந்த இஸ்ரேலிய அரசு போர் செய்து அந்த போராளிகளிடம் வெற்றி பெறுவதற்கு திராணி இல்லாத இந்த அரசு நேற்று விமானங்கள் மூலமாக ரஃபஹாவில் துண்டு பிரசுரங்களை எறிந்து அந்த மக்களிடத்திலே கெஞ்சிக் கொண்டிருக்கிறது, எங்களுக்கு உதவுங்கள், எங்கள் பயண கைதிகளை மீட்பதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள், ஹமாஸ் போராளிகள் பற்றிய பலஸ்தீன போராளிகள் பற்றிய செய்திகளை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம் என்ற அடிப்படையில ஒரு பிரச்சாரத்தை, பொய் பிரச்சாரத்தை இந்த பொய்யர்கள் நேற்று விமானம் மூலமாக பிரசுரங்களை எறிந்து நடத்தி இருக்கின்றனர். அது மாதிரி ஏடன் வளைகுடாவில நேற்றும் பிரிட்டனுடைய ஒரு கப்பல் தாக்கப்பட்டிருக்கிறது. தாக்கப்பட்ட கப்பல் தலைதெறிக்க ஓடியதாக அந்த ஹவுத்திகளுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சரியா என்ன செய்கிறார், ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அது மாதிரி அந்த காசாவில இன்னைக்கு ஹான் யூனுஸ் தான் மையமாக இருக்காலே, போருடைய மையமாக. அங்கிருந்து இந்த இஸ்ரேலுடைய பல படைகள் அங்கு சென்று தலைதெறிக்க ஓடிவிட்டது. வந்தவர்கள பாதிக்கும் அதிகமான இஸ்ரேலிய இராணுவத்தினர் பைத்தியக்காரர்களாக மாறிவிட்டனர். நேற்றும் அந்த இஸ்ரேலிய படையினுடைய அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது படைப்பிரிவு ஹான் யூனுஸிலிருந்து திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் போரை நிறுத்த மாட்டேன்னு சொல்றான், போர் நடக்கும்னு சொல்றான் கிறுக்கன் நெத்தன்யாகு. மறுபக்கம் ரகசியமாக படைகளை ஒன்றன் பின் ஒன்றாக திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறான். திரும்ப பெற்றுக் கொண்டிருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. நேற்றும் அங்கு போராளிகள் நடத்திய அதிரடி தாக்குதல்ல அந்த இந்த படைப்பிரிவு அறுபத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது படைப்பிரிவினுடைய முக்கிய தளபதி ஒருவர் கொல்லப்பட்டதாலும் பத்திற்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்ததாலும் வேற வழி இல்லாம படையை அங்கு வைத்திருப்பது இனி என்ன சாத்தியமில்லை, பாதுகாப்பில்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டதுனால அது மாதிரி அந்த அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது படைப்பிரிவில் உள்ள பலர்கள் போரிடுவதற்கு தயாரில்லை என்று அறிவித்து விட்டதுனால அந்த அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது படைப்பிரிவை நேற்று இஸ்ரேல் செஞ்சிருக்குது, திரும்ப பெற்றிருக்கிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலுடைய அந்த அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் நேற்று சொல்கின்ற போது சொல்றாரு, நாங்க வந்து ஹமாஸ் அமைப்பிடமிருந்து ஒரு சாதகமான பதிலை பெற்றிருக்கிறோம், அதனால அது சம்பந்தமாக எங்களுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது, சில முரண்பாடுகள் இருந்தாலும் சில சிரமமான அம்சங்கள் இருந்தாலும் இந்த முரண்பாடுகளை களைந்து நிச்சயமாக நாங்கள் போர் நிறுத்தத்தை நாங்கள் எட்டி விடுவோம் எட்டி விடுவோம் போர் நிறுத்தத்திற்கான அந்த இறுதி நிலையை எட்டி விடுவோம் என்று அந்த அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் நேற்று ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி இந்த ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய மஹ்மூது முர்தாசி என்பவர் நேற்று சொன்ன சில செய்திகள்ல போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி எங்களுடைய மக்களின் இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை துடைப்பதற்காக வேண்டி எங்களால் முடிந்த எல்லா விஷயங்களையும் நாங்கள் என்ன செய்கிறோம், செய்து வருகிறோம். போர் நிறுத்தத்திற்கு எவைகளையெல்லாம் விட்டுக் கொடுக்க முடியுமோ, இதெல்லாம் சாத்தியமோ அந்த சாத்தியமான விஷயங்களை எல்லாம் நாங்கள் அனுமதித்திருக்கிறோம். அதற்கு எங்களுடைய சம்ம சம்மதத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய மக்களின் துன்பம் துடைக்கப்பட வேண்டும், துயரம் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கமே ஒழிய, அதாவது போர் செய்வதென்பது இந்த இஸ்ரேலை அழிப்பது, எங்களுடைய நாட்டை மீட்பது, அல் அக்ஸாவை மீட்பதெல்லாம் எங்களுடைய உயரிய இலக்கு என்பதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த இலக்கை நாங்கள் அடையாமல் செய்ய மாட்டோம், ஓயவும் மாட்டோம். அதே சமயத்துல எங்கள் நாட்டு மக்களுடைய துன்பங்களை துடைப்பதற்கு, அவர்களுடைய துயரங்களை அகற்றுவதற்கு, அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வில் சூழ்ந்திருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் மாற்றுவதற்கு எந்த அடிப்படையில் எல்லாம் செயல்பட முடியுமோ அந்த அடிப்படையில் எல்லாம் நாங்கள் செய்வோம், செயல்படுவோம் என்று அந்த மஹ்மூது முர்தாவி நேற்று அறிவித்ததை தொடர்ந்து தான் இந்த பிளிண்டனுடைய இந்த ஆண்டனி பிளிண்டனுடைய பிளிங்கனுடைய அறிவிப்பும் வந்திருக்கிறது. அது மாதிரி நேற்று கத்தர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில், நாங்கள் தொடர்ந்து பலஸ்தீன மக்களுக்கு உதவி கொண்டிருக்கிறோம். முப்பது டன் பொருட்களை, நிவாரணப் பொருட்களை நிரப்பிய எங்களுடைய விமானங்கள் ஹரீஷ், அந்த எகிப்தினுடைய ஹரீஷ் விமான தளத்தில் நேற்று இறங்கியது. அது முறையாக காசாவிற்கு அவைகளை கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து வருகிறோம். அது மாதிரி மேலும் அந்த கத்தர் சொல்லும் பொழுது, காசாவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளுக்கு மருந்து கிடைக்க வேண்டும் என்றால், பணைய கைதிகளுக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்றால், காசாவிற்கு உணவுப் பொருட்கள் செல்வதை, உதவி பொருட்கள் செல்வதை, மருத்துவ பொருட்கள் செல்வதை இஸ்ரேல் என்ன செய்யணும், அதிகரிக்க வேண்டும். அதிகரிப்பதன் மூலம் மட்டுமே இஸ்ரேலுடைய பணைய கைதிகளுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும், அவர்களுக்கும் உணவுகள் கிடைக்கும், அவர்களுக்கும் மருந்துகள் கிடைக்கும் என்று கத்தர் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி லெபனான்ல வந்து என்ன செய்தது, இந்த லெபனான் இஸ்ரேல் எல்லையில இந்த ஹமாஸோடு நடக்கக்கூடிய போரை விட வலிமையான ஒரு போரை இங்க ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே லெபனான் எல்லையில நடைபெற்று வருகிறது. நேற்று பல படைத்தளங்களை நேற்று நம்ம அந்த இதனுடைய ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, அறுபத்தி எட்டாயிரம் பேரு இருபத்தி எட்டாயிரம் பேரு இறந்திருக்கிறாங்க. அது மாதிரி அறுபத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் காயப்பட்டிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா. இது போன்ற காயங்களை ஏற்படுத்துவது, இஸ்ரேலில் உள்ள மக்களை கொத்து கொத்தாக கொல்வது, கூட்டம் கூட்டமாக கொல்வது, அம்மக்களை தொடர்ந்து காயப்படுத்துவது என்பது இஸ்ரேலுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் இல்ல, நம்மாலையும் செய்ய முடியும். ஹிஸ்புல்லாவால செய்ய முடியும், ஹமாஸ்னால செய்ய முடியும், ஹவுத்திகள்னால செய்ய முடியும். ராணுவ தளங்களையே வெளுத்து வாங்குகின்ற பொழுது, ராணுவ தளங்களையே அடித்து நொறுக்குகின்ற பொழுது, ராணுவ வீரர்களையே ஓட ஓட விரட்டுகின்ற பொழுது மக்களை கொல்வது என்ன இல்ல, பெரிய விஷயம் அல்ல.
ஆனால் அதை மார்க்கம் அறிவிக்காததுனால, மார்க்கம் அதை அனுமதிக்காததுனால, இந்த போராளி அமைப்புகள் ஏற்றிருக்கக்கூடிய கொள்கை, இஸ்லாமிய கொள்கை அதற்கு ஒத்துழைப்பு தராததுனால அப்பாவிகளை கொல்வதை, போரில பெண்களை, குழந்தைகளை, அது மாதிரி மத குருமார்களை, மத வழிபாட்டு தலங்களை எல்லாம் இடிப்பதை, கொலை செய்வதை எல்லாம் இஸ்லாம் என்ன செய்யல, ஏற்காததுனால தான் இந்த போராளிகள் ராணுவ, அதாவது போர் சம்பந்தப்பட்டவைகளை மட்டும் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், ராணுவத்தை மட்டும் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், ராணுவ வண்டிகளை மட்டும் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், ராணுவ டேங்குகளை மட்டும் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், ராணுவ மையங்களை மட்டும் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், ராணுவத்தினரை மட்டும் குறிவைத்து தங்களுடைய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த இந்த லெபனான் எல்லையிலிருந்து தாக்குதலை நடத்தக்கூடிய ஹிஸ்புல்லா தொடர்ந்து ராணுவ தளங்களை குறிவைக்கிறது, ராணுவ மையங்களை குறிவைக்கிறது, அந்த இஸ்ரேலுடைய ஆயுத படைகளை குறிவைக்கிறது, இஸ்ரேலுடைய போர் கவசங்களை, அந்த பீரங்கி படைகளை, அந்த டேங்க் படைகளை தொடர்ந்து குறிவைத்து தாக்கி வருகிறது. இவன் அந்த ராணுவ மையங்களை குறிவைக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவிற்கு மக்கள் கூடும் இடங்களை குறிவைக்க தெரியாதன்னாக்கா தெரியும். ஆனா மார்க்கம் அதை அனுமதிக்கல. அப்படி குறிவை மக்கள் அப்பாவிகளை கொல்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லைங்கிறதுனால அழகான போரை நடத்திட்டு இருக்கிறாங்க. நேற்றும் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல்ல தக்கினா என்ற ஒரு படைத்தளம் தத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மாதிரி பரி பரிக் ரிஷா என்ற ஒரு படைத்தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது மாதிரி இன்னும் பல ஒரு கடற்படை தளத்தை, இஸ்ரேலுடைய ராணுவத்தினுடைய ஒரு கடற்படை தளத்தை நேற்று ஹிஸ்புல்லா தாக்கி அளித்திருக்கிறது. அதுல பல பல பேர் காயம்பட்டிருப்பதாகவும் சிலர்கள் இறந்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி ஜலீலுல் அலா என்ற இஸ்ரேலிய நகரத்தின் மீது குண்டு ஏவுகணைகளை, இஸ்ரேலிய நகரத்தின் மீது அல்ல, அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளத்தின் மீது ஏவுகணைகளை ஏவி இருக்கிறது. அது மாதிரி நாகூர் என்ற அந்த கடற்படை தளத்தையும் ஹிஸ்புல்லா நேற்று தாக்கி அளித்திருக்கக்கூடிய செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த கதாயிபுல் முஜாஹிதீன் என்ற ஒரு அந்த பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய போராளி பிரிவு மேற்கு காசாவில் குழுமியிருந்த ஒரு இஸ்ரேலிய படையின் மீது நாங்கள் தாக்குதலை நடத்தி அவற்றில் பல பலர்கள் பலர்கள் இறந்திருக்கிறார்கள், பலர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியையும் சொல்லி இருக்கிறது. இப்படி தொடர்ந்து தாக்குதல்கள் எங்க அந்த இஸ்ரேலுக்கு எதிராக காசாவிலிருந்து ஒரு பக்கம், லெபனானிலிருந்து ஒரு பக்கம், அது மாதிரி ஏமனிலிருந்து ஒரு பக்கம் என்று தொடர்ந்து நடைபெற்று வருவதை செய்திகள் செய்கிறது, சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலிய பிரதமருக்கான இல்லையா அந்த நெத்தன்யாகுவையை இந்த அமெரிக்காவுடைய உளவுப்படை தலைவர் சிஐஏ தலைவர் சந்தித்து பேசியிருப்பதாகவும் இந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான முக்கியமான பல விஷயங்கள் அந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய பத்திரிகை ஒன்று நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல இந்த அந்தரங்கத்தில் மறைமுகமாக போர் நிறுத்தத்திற்கு முயற்சி செய்து கொண்டு இன்னொரு பக்கம் அந்த போர் நிறுத்தத்திற்கெல்லாம் நாங்கள் தயாரில்லை என்று ஒரு வேஷத்தை போட்டுக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அது மாதிரி இஸ்ரேலுடைய போர் கவுன்சில் இருக்கக்கூடிய நெத்தன்யாகு என்பவனுக்கும் காலந்த் என்பவனுக்கும் இந்த ஐசன்கோல் என்பவருக்கும் இடையே கடுமையான மோதல்கள் நடைபெற்று வருவதாக செய்திகள் சொல்கின்றது. கருத்து மோதல்களின் காரணமாக நெத்தன்யாகு தன்னுடைய போர் கவுன்சிலில் இருக்கக்கூடிய அந்த மற்ற அமைச்சர்களை, காலந்த் போன்றவர்களை, ஐசங்கோடு போன்றவர்களை நம்பவில்லை என்றும், தன்னை கவிழ்ப்பதற்கு, தன்னை சதி செய்து கவிழ்ப்பதற்கு காலந்து அமெரிக்க படைகளோடும் அமெரிக்க நிர்வாகத்தோடும் தொடர்ந்து ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருவதாக காலந்தின் மீது யாருக்கு நெத்தன்யாவுக்கு சந்தேகம் இருக்கிறது. அது மாதிரி இந்த போர் நிறுத்த அந்த கைதிகள் பரிமாற்றம் பற்றிய நெத்தன்யாவுடைய கருத்துக்கு எதிராக போர் கவுன்சிலில் இருக்கக்கூடிய ஐசன்கோட் என்பவர் எதிர் எதிர்ப்பான கருத்துக்களை தெரிவித்ததனால அவரின் மீதும் நெத்தன்யாகு சந்தேகப்பட்டு இவர்களுக்கு மத்தியில கடுமையான மோதல்கள் உருவாகக்கூடிய ஒரு நிலை, உச்சக்கட்ட பதட்டம் அந்த போர் கவுன்சிலுக்கு மத்தியிலேயே உருவாகி இருப்பதாக இஸ்ரேலிய செய்தி செய்தி தளங்கள் செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி கைதிகளை விடுவிப்பதற்கு போர் நிறுத்தத்தை தவிர வேற வழி இல்லை. போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதும் ஹமாஸ் விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகளை ஏற்பதின் மூலம் மட்டுமே கைதிகளை விடுவிக்க முடியும் என்று அந்த இஸ்ரேலில் உள்ள அந்த பிடித்து செல்லப்பட்ட கைதிகளின் குடும்பத்தார்களும் அவர்களுக்கு ஆதரவளிப்பவர்களும் தொடர்ந்து கூறி வருவதோடு, நேற்று இஸ்ரேலுடைய அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அமைந்திருக்கக்கூடிய அந்த சாலையை முழுமையாக முடக்கி, அந்த சாலைக்கு சாலைக்கு முழுமையாக தடுப்புகளை ஏற்படுத்தி அதை முழுமையாக முடக்கி தொடர்ந்து இஸ்ரேலிய மக்கள் இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக, இஸ்ரேலிய மக்கள் இஸ்ரேலிய அரசுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும், உடனடியாக அந்த கைதிகள் விடுவிக்கப்படுவதற்குரிய சூழல்களை உருவாக்க வேண்டும் என்ற விஷயத்தை வலியுறுத்தி தொடர்ந்து இஸ்ரேலுக்குள்ள போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அது இஸ்ரேலுக்கு பல்வேறு விதங்களிலே அச்சுறுத்தல்களையும் ஏற்படுத்தி வருகிறது. அது மாதிரி நேற்று இஸ்ரேலிய படை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில, நாங்கள் ரஃபஹாவின் மீது தாக்குதலுக்கு தாக்குவதற்கு நுட்பமான திட்டங்களை வைத்திருக்கிறோம். பலஸ்தீன மக்களுக்கு அவன் சொல்றது பாதிப்பு இல்லாம ரஃபஹாவின் மீது எங்களுடைய தாக்குதல்களை நாங்கள் என்ன செய்வோம், நடத்துவோம். அது சம்பந்தமான விளக்கங்களை விவரங்களை இப்ப சொல்ல முடியாது என்று அந்த இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் அன்றைக்கு சொல்லிவிட்டு மேலும் சொன்னா, வடக்கில் நாங்கள் அடிபடுவது போன்று தெரிந்தாலும் வடக்கிலும் நாங்கள் வலிமையாக இருக்கிறோம். அது மாதிரி பலஸ்தீனத்து அந்த வடக்கில் லெபனானிலிருந்து எங்களின் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்களுக்கு முறையான பதிலடியை கொடுப்பதற்காக வேண்டி அந்த லெபனானுடைய இலக்குகளை, ஹிஸ்புல்லாவின் இலக்குகளை தாக்குவதற்கு நாங்கள் தயாராகி வருகிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தி தொடர்பாடல் ஹான் யூனிஸ்ல இந்த போர் தொடங்கியதிலிருந்து நூறு நாளா அந்த ஹான் யூனிஸ் என்ற அந்த சிறிய வில்லேஜ் தான் அது. அந்த வில்லேஜை சுற்றி தான் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஹான் யூனிஸ்ல நான் எங்களுடைய நடவடிக்கைகள் தொடரும். நாங்கள் யாரையெல்லாம் சந்தேகப்படுகின்றோமோ, எந்த இடத்தையெல்லாம் சந்தேகப்படுகின்றோமோ அந்த இடத்தையெல்லாம் சோதனையிடுவோம். எங்களுடைய பணைய கைதிகள் எங்கெங்கே இருக்கிறார்கள் என்று எங்களுக்கு உளவு செய்திகள் வருகிறதோ, ரகசிய குறிப்புகள் வருகிறதோ, அந்த அடிப்படையில அந்த அந்த பகுதிகளை எல்லாம் நாங்கள் சோதனையிடுவோம் என்றும் சொல்லி இருக்கிறது. அது மாதிரி ஒரு பொய். மருத்துவமனைகள்ல நாங்க காரணம் இல்லாம நுழைய மாட்டாங்க அவங்க. நேற்று இஸ்ரேலிய இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி, மருத்துவமனைகள்ல காரணம் இல்லாம நாங்கள் நுழைவதில்லை. அங்கு ஏதாவது ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள், போராளிகள் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், நுழைகிறோம். அந்த ஹான் யூனிஸினுடைய நாசிர் மருத்துவமனையை, அந்த காசாவில் உள்ள பல்வேறு குதுஸ் மருத்துவமனையை, ரந்தீஸ் மருத்துவமனையை, இன்னும் பல மருத்துவமனைகளை எல்லாம் சீர்குலைத்தது போல. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொன்னா ஹமாஸினுடைய செயல்பாடுகள் அங்கு இருக்கிறது. போராளிகள் அந்த மருத்துவமனைக்கு உள்ளே இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனைக்கு கீழே போராளிகளுடைய அந்த சுரங்கங்கள் இருக்கிறது என்று சொல்லித்தான் புதுசு மருத்துவமனையா இருந்தாலும் அங்குள்ள வந்து பல்வேறு மருத்துவமனைகளை இவன் அழிச்சான். ஆனா இன்னைக்கு வரையில் அதுக்கு என்ன செய்யல, ஒரு சிறு ஆதாரம் கிடைக்கவில்லை. அது இன்னைக்கு வரையில் அதுக்கு ஒரு சிறிய ஆதாரத்தை சமர்ப்பிக்கவில்லை. ஐநா சபை போன்ற பல்வேறு கூட்டங்களில் கூட பல்வேறு நாடுகள் இது சம்பந்தமா கேள்வி எழுப்பியும் கூட அதற்கு இதுவரையில் என்ன செய்யல வந்து பதிலளிக்கவில்லை. அதே மாதிரி தற்போது ஹான் யூனிஸில் உள்ள நாசிர் மருத்துவமனை இருக்கு இல்லையா, அந்த நாசிர் திப்பி நாசிர் மருத்துவமனைக்குள்ள ஹமாஸ் போராளிகள் இருக்கிறார்கள், பலஸ்தீன போராளிகள் இருக்கிறார்கள், அவர்கள் எங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், அங்கிருந்து எங்கள் மீது ஏவுகணைகள் வீசப்பட்டிருக்கிறது என்பதனால செய்து நாங்கள் அதை அந்த மருத்துவமனையை காலி செய்வதற்கு, அந்த மருத்துவமனையை இது வந்து மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்கிறோம் என்றும் சொல்லுகிறார்கள். அதே சமயத்தில் அவனே சொல்றான், இஸ்ரேலிய அந்த படையினுடைய செய்தி குறிப்பிலேயே இருக்கிறது, அந்த நாசிர் மருத்துவமனையில இவ்வளவு நாள் தேடியும் அங்க போராளிகள் இருக்கிறார்கள் சொல்லிக்கொண்டே சொல்றான் வந்து. ஆனா இதுவரையில் எந்த ஆதாரம் எங்களுக்கு செய்யல, கிடைக்கவில்லை. அந்த நாசிர் மருத்துவமனைக்குள்ள போராளிகள் இருக்கிறார்கள் என்பதற்கு எந்த மருத்துவ எந்த ஆதாரம் எங்களுக்கு இதுவரை கிடைக்கல. ஆனா என்ன செய்யணும், எல்லாரும் அந்த மருத்துவமனையை விட்டு வெளியேறுகிறோம், நாங்க ஒரு பாதுகாப்பான பாதையை உருவாக்குறோம், அந்த பாதை வழியாக நீங்கள் செய்யுங்க, வெளியேறி விடுங்கள் என்று அந்த இஸ்ரேலிய படை நேற்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறது. அது மாதிரி நாங்கள் சின்வாரை தேடிக்கொண்டிருக்கிறோம், இன்னும் நேரம் இருக்கிறது, எப்படியாவது நாங்கள் என்ன செய்வோம், சின்வாரை பிடித்து விடுவோம். சின்வாரனா யாரு? பலஸ்தீனத்தினுடைய அந்த இராணுவத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவராக இருக்கக்கூடியவர் தான் யஹ்யா சின்வார். அது மாதிரி சின்வாரை பிடிப்பதற்கு நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம், அதற்கு இன்னும் எங்களுக்கு நேரம் இருக்கிறது, நாங்கள் எப்படியாவது சின்வாரை செஞ்சிருவோம், கைது செய்ய. சின்வார் வந்து இவருடைய இவர்களின் தூக்கத்தை கலைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அந்த அறிக்கையில் நமக்கு செய்ய முடிகிறது, அதாவது அறிய முடிகிறது. அது மாதிரி எங்களுடைய பணைய கைதிகளை எதிர்பார்த்து தான் நாங்கள் அந்த மருத்துவமனைக்குள்ள நுழைஞ்சோம். ஆனா எந்த பணைய கைதியும் எங்களுடைய இதுவரையிலும் செய்யல, சிக்கவில்லை. அதே சமயத்துல ஹமாஸுடைய போராளிகளுடைய ஒரு தலைவர் நேற்று சொன்ன விஷயத்துல நீங்க கானியூஸையும் சரி, அது மாதிரி காசாவையும் சரி அரிப்பு போட்டு அரிச்சாலும் நீங்க போராளிகளை செய்ய முடியாது, உயிரோடு செய்ய முடியாது, மீட்க முடியாது என்று அவர்கள் ஒரு ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி பேச்சுவார்த்தை சம்பந்தமான விஷயங்களை நான் முதல்லயே சொன்னேன். இந்த பேச்சுவார்த்தை இப்போது ஒரு கட்டத்தில் வந்து ஒரு உறைந்த நிலையில் இருக்கிறது. ரெண்டு பக்கமும் போகாம ரெண்டு பேருமே விட்டுக் கொடுக்காதனால அதை ஒரு உரை நிலைக்கு அது அந்த பேச்சுவார்த்தை தற்போது தள்ளப்பட்டிருக்கிறது. அதே சமயத்துல ஹமாஸ் வீரர்களும் சரி, ஹிஸ்புல்லாவும் சரி, ஹவுத்திகளும் சரி தங்களுடைய தாக்குதல்களை வீரியப்படுத்தி இருக்கிறார்கள். காசாவினுடைய போர் நிறுத்தத்தை தவிர வேற எதுவாலையும் உங்களுடைய தாக்குதலை நிறுத்த முடியாது என்று அந்த ஹிஸ்புல்லாவும் சரி ஹவுத்திகளும் சரி தெளிவாக அறிவித்து விட்டனர். அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி ஈரானுடைய ஒரு ஒரு ராணுவ கப்பலை தாக்கி இருப்பதாக அமெரிக்க செய்திகள் சொல்கின்றன. தாக்கி இருப்பதென்றால் அந்த ஈரானுடைய ராணுவ கப்பல் ஏடன் வளைகுடாவில் வரக்கூடிய கப்பல்கள் பற்றிய குறிப்புகளை சேகரித்துக் கொண்டும் அந்த குறிப்புகளை ஹவுத்திகளுக்கு பரிமாறிக்கொண்டும் இருப்பதாக நாங்கள் சந்தேகப்படுவதனால அதை தடுப்பதற்காக இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்று அமெரிக்கா ஒரு செய்தியில சொல்லி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களை, இன்னும் இது போன்ற பல செய்திகள் இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.